ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னையில் இருக்கிற எல்லா பிளேஸ்லையும் நம்ம சுற்றி பார்க்குறதுக்காக ஒரு ஃபேமிலி டூர் வந்திருக்கோம். இந்த ஃபேமிலி டூர் தான் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். நீங்களே பாருங்கள் லைவாக. இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது யார் அப்படின்னா buymote shopping app. இவங்க தான் இந்த வீடியோவை முழுசாக ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இப்போ நம்ம டாபிக் உள்ள போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து ஊர்லேருந்து ஒரு வேன் முழுசும் ஒரு 30 பேர்கிட்ட ஊர்லேருந்து வந்திருக்காங்க. ஊருன்னா வேலூர் பக்கத்தில் லத்தேரின்ற ஒரு ஊர்லேருந்து இங்கே வந்திருக்காங்க சென்னைக்கு. சென்னையில் இருக்கிற எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். இப்போ இது பார்த்திங்கன்னா திருவேற்காடு கருமாரியம்மன் கோவில். ஃபஸ்ட்டு நாங்கள் காலையில் போனது வந்து பார்த்திங்கன்னா திருவேற்காடு கருமாரியம்மன் கோவிலுக்கு உள்ளே போகும்போது எடுத்த ஒரு வீடியோ இது. இது பார்த்திங்கன்னா எங்கள் ஃபேமிலி எல்லோருமே இந்த வீடியோவில் எல்லாருமே கவர் ஆகிருப்பாங்க பாருங்கள். இப்போ இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டியுடைய பேரன் பேத்தியுடைய ஃபேமிலிஸ் எல்லாருமே இதில் வந்திருக்கோம். இந்த லைவ் வீடியோ தான் இது. இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா எங்கள் சொந்த பந்தங்கள், ரத்த பாசங்கள் எல்லாமே இவங்க எல்லாருமே ஒன்று தான் எங்களுக்கு. இப்போது திருவேற்காடு கருமாரியம்மன் கோவிலை பற்றி தான் உள்ளே போய் பார்க்க போகிறோம். இப்போ சாமி கும்பிட்டாச்சு. சாமி தரிசனம் சிறப்பாக முடிந்தது. சாமி கும்பிட்டுட்டு சுற்றி வரும்போது தான் இது.
திருப்பணி வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஓம் சக்தி.
இது வந்து கோவில் பிரசாதம். அங்கே உட்காந்து கோவில் பிரசாதம் சாப்பிடும்போது இது எடுத்த வீடியோ, இது லைவ் வீடியோ இது. அடுத்தபடியாக கோயம்பேடு விஜயகாந்துடைய மண்டபத்துக்காக போகும்போது எடுத்த வீடியோ இது. இது பாருங்க, விஜயகாந்த் மண்டபம் லைவாக எடுத்திருக்கோம். எங்கள் சொந்த பந்தங்கள் எல்லாமே லைவாக நம்ம விஜயகாந்த் மண்டபத்துக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது எடுத்த லைவ் வீடியோ இது.
வீடியோ எடுக்கிட்டே ஒரு இதுவா போல இருக்குது. நல்லா யூடியூப்ல போட்டு விடுங்க. யூடியூப்ல ஒண்ணு செருப்புலயே விட்டுப்பாங்க, செருப்புல விட்டுப்பாங்க.
விஜயகாந்த் மண்டபத்துக்கு உள்ளே என்ட்ரி ஆகும்போது எடுத்த லைவ் வீடியோ இது. இதை பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு விஜயகாந்துடைய சிலைக்கு முன்னாடி நின்று எங்கள் சொந்தங்கள் எல்லாமே நின்று ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து சிறப்பாக இருந்தது. எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா நம்ம அந்த மண்டபம் ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்டிங்கில் இருக்கும்போது சிம்பிளாக இருந்தது. இப்போ சூப்பராக பிரம்மாண்டமாக நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. அந்த லைவ் இருக்கிற மண்டபத்தில் தான் போயிட்டு நாங்கள் போய் பார்த்துட்டு எங்கள் சொந்தங்க பந்தங்க எல்லாமே போய் பார்த்துட்டு வந்த லைவ் வீடியோ அது. இது வந்து அவருடைய சிலை, அவருடைய சமாதிக்கு முன்னாடி அவருடைய சிலை வச்சுருக்காங்க. அவருடைய சமாதி, அதுக்கு மேலே அவருடைய ஃபோட்டோ எல்லாமே பார்த்தோம்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
படம் நல்லா ஃப்ரீயாக பார்க்க முடியுமாப்பா?
அடுத்தபடியாக பார்த்தோம்னா எம்ஜிஆர் மண்டபம், மெரினா பீச்சுன்னு இருக்கிற எம்ஜிஆர் மண்டபத்துக்கு போயிட்டு வந்தோம். அங்கே போய் பார்க்கும்போது எடுத்த லைவ் வீடியோ அண்ட் ஃபோட்டோஸு பார்த்தீங்கன்னா முட்டுக்காடு போட் ஹவுஸ். இது வந்து எங்கே பார்த்தீங்கன்னா ஈசிஆரில் மத்தியானம் சாப்பிடும்போது அங்கே முட்டுக்காடுக்கு தான் போயிட்டு எல்லாமே எங்கள் ஃபேமிலியோஸ் எல்லாருமே உட்காந்து அழகாக எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்த ஒரு லைவ் வீடியோ தான் இது. இது வந்து முட்டுக்காடு எங்கே இருக்குது அப்படின்னா திருவான்மியூர்லேருந்து கோவளம் பீச்சுக்கு போகிற வழியில் முட்டுக்காடு போட் ஹவுஸ்ன்ற இடத்துல அங்கே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை சாலை, ஈசிஆர் சாலை. எங்கே அப்படின்னா முட்டுக்காடுல இருந்து நம்ம மகாபலிபுரத்துக்கு போகிற வழியில் எடுத்த லைவ் வீடியோ இது. இது நாங்கள் வந்த இந்த வண்டியில் எல்லாமே லைவாக வந்திருக்கோம் இந்த வண்டியில், அதனால் லைவ் வீடியோ இது. இது வந்து பார்த்திங்கன்னா மகாபலிபுரத்தில் நம்ம அந்த மலை ஏறுறதுக்கு வர வழி இது. இந்த லைட் ஹவுஸுக்காக போகிற வழி இது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா எங்கள் சொந்த பந்தங்கள் எல்லாருமே இது வந்து மகாபலிபுரத்தில் ரோட்டில் வந்துட்டு இருக்கும்போது எடுத்த வீடியோ இது. மகாபலிபுரத்துடைய கடற்கரை சாலை, கடற்கரை. அந்த கடற்கரையில் எல்லாருமே ஈவினிங் வந்து அங்கே குளிச்சுட்டு இருந்தாங்க, எல்லாம் என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது எல்லாருக்குமே. அவங்களுக்கு இப்போ ஊர்லேருந்து வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இது ஒரு சிறப்பாக இருக்கும். இது வந்து நல்ல ஒரு புது புது விதமாக இருக்கும். அதனால் வந்து எல்லாருமே அந்த மகாபலிபுரம் பீச்சில் குளிக்கும் போது எடுத்த லைவ் வீடியோ இது. இவங்க எல்லாருமே எங்கள் சொந்த பந்தங்கள், இவங்க குளிக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபுல்லாகவே எங்கள் சொந்த பந்தங்கள் தான். இப்போ வண்டியில் வந்தவங்க அத்தனை பேரும் இதில் தான் இருக்காங்க எல்லாருமே. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தான் எங்கள் சொந்த பந்தங்கள். இதுக்கப்புறம் வரவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த பீச்சில் இருந்து குளிச்சுட்டு வரவங்கெல்லாம் இதெல்லாம் வந்து பீச்சில் எவ்வளோ பேர் என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். நாங்கள் சனிக்கிழமை மாலை ஒரு 5 மணி அளவில் நாங்கள் மகாபலிபுரத்தில் இருந்தோம். ஈவினிங் டைமில் இருக்கும்போது எவ்வளோ கூட்டங்கள் பாருங்கள். இன்னமும் டைம் ஆக டைம் ஆக இன்னமும் கூட்டம் அதிகமாக தான் வந்துட்டு இருந்தது. இது மகாபலிபுரம் பீச் கடற்கரை. இது வந்து எங்கள் பாட்டியுடைய தங்கச்சி அவங்க. இது எங்கள் மாமா, எங்கள் மாமி, எங்கள் அம்மா, எங்கள் தங்கச்சி, எங்கள் மாமா பசங்க, மாமா பொண்ணுங்க, இவங்க மட்டும்தான் எல்லாருமே ஃபேமிலியோட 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 வந்ததுனால இவ்வளோ பேர் இருக்கோம். மேக்ஸிமம் ஒரு 30 பேர்லேருந்து ஒரு 35 பேருக்குள்ளே நாங்கள் இந்த ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம் அன்றைக்கி. இதை பார்த்தீங்கன்னா முழுசும் நாங்கள் சென்னையில் ஃபஸ்ட்டு திருவேற்காட்டில் ஆரம்பித்து மகாபலிபுரத்தில் முடிச்சிருக்கோம். அதில் இருந்த லைவ் வீடியோ தான் இது எல்லாமே. இந்த முழு வீடியோவை பாருங்கள். இந்த முழு வீடியோவை பார்த்தா தான் உங்களுக்கும் ஒரு சிறப்பாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய channel name KK family vlogs. Thank you for வாட்சிங். Thank you.